என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அரசு, நம்முடைய தலைவர் சொல்லும் போதெல்லாம் நான் நான் செஞ்சேன்னு சொன்னாங்க. நான் செய்யலை. அவங்க வந்து தலைவராக இருந்து அரசு என்ன சொல்லுதோ அதை வந்து உடனே செய்யணும் அப்படின்னு நான் என்னை வந்து வழி நடத்துறது அவங்க தான். ஏன்னா என்னாச்சு இளையராஜா, அதை பார்த்தீங்களா, செஞ்சிட்டீங்களா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அரசு ஒன்று ஒன்று சொல்லுது. இந்த அரசு வந்து உங்களுக்காக மாணவர்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அறிவிப்பு கொடுத்து செய்கிற விஷயங்களை வந்து எனக்கு வழி நடத்துகிற நமது இணையாணையர் அவர்களுக்கு தான் நான் முதற்கண் என் நன்றியை தெரிவிக்கணும். அடுத்ததாக நம்முடைய இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய கருமத்தம்பட்டி நகராட்சி தலைவர் அவர்கள், தலைவர் திரு நித்யா மனோகரன் அவர்களையும், சாமலாபுரம் நகராட்சி செயலாளர் திரு வேலுச்சாமி அவர்களையும், பெற்றோர் சங்க தலைவர் ரத்ன சபாபதி அவர்களையும், பெற்றோர் சங்க துணைத் தலைவர் திரு அங்கப்பன் அவர்களையும், சா சாமலாபுரம் பேரூராட்சி தலை தலைவர் திரு குட்டி வரதராஜன் அவர்களையும், முன்னாள் மாணவர் அமைப்பு தலைவர் வெள்ளியங்கிரி அவர்களையும், முன்னாள் மாணவர் அமைப்பு துணைச் செயலாளர் திரு மோகன்குமார் அவர்களையும், முன்னாள் மாணவர் திரு மணிசங்கரன் அவர்களையும், சாமலாபுரம் பதினாறு வார்டு கவுன்சிலர் திரு வினோ வினோஜ் அவர்களையும், முன்னாள் மாணவர் திரு முத்துக்குமார் அவர்களையும், கராத்தே பயிற்சி தலை பயிற்சியாளர் திரு ஞானசாந்த் அவர்களையும் வருக வருக வரவேற்று என்னுடைய சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். அதாவது இந்த இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் மா இந்த முன்னாள் மாணவர்கள்ன்றதும் பெற்றோர் ஆசிரியர் கழகம்ன்றதும் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குதுன்றது நான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க நிறைய வேலை செய்கிறாங்க. நம்மளோட இணைஞ்சு பள்ளி பள்ளி குழுவோடு சேர்ந்து அவங்களோட செயல் வந்து அளப்பரியதாக இருக்குது. நான் கூட ஹெச்எம் அப்பப்போ சத்தம் போடுவேன், இப்போ நீ தனியாக நிர்வாகம் பண்ணுறியா அப்படின்னு கேட்பேன். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது, மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நாங்கள் கொடுக்கறது இல்லாமல் நிறையா நிகழ்ச்சிகள் அப்பப்போ ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு முதற் காரணம் நம்ம முன்னாள் மாணவர்களோட முயற்சியும் பெற்றோர் ஆசிரியர் கழக முயற்சியும் வந்து ரொம்ப அளப்பரியது. நம்முடைய மாணவர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய நம்முடைய இணையாணையர் தலைவர் சொன்னது மாதிரி பள்ளியில் கவனம், படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அரசு வந்து உங்களுக்கு நிறைய செய்கிறது காத்துட்டு இருக்கு. அதாவது நாங்கள் படித்த ஸ்கூலில் எழுதி போட்டிருப்பாங்க, என்ன என்னால் பள்ளிக்கு பெருமை, பள்ளியால் எனக்கு பெருமை. அதுதான் வந்து இங்கே உட்கார்ந்துட்டு இருக்க எல்லாமே சாட்சி. நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து நாங்கள்லாம் வந்து டிரான்ஸ்ஃபரில் போயிடுவோம், நீங்களும் ஒரு பெரிய அதிகாரியாகவோ அல்லது ஒரு தொழிலதிபராகவோ இந்த ஸ்கூலை வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறணும். என்னுடைய என்னுடைய பிள்ளைய படிக்கிற ஸ்கூலில் இருக்க ப்ரைவேட் ஸ்கூலில் இருந்தது. அங்கே வந்து நான் வந்து வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி படிக்கிறேன், படிக்க வச்சுட்டு இருக்கேன். அங்கே என்ன வசதி இருக்கோ அது செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன். நம்ம எடுத்த முயற்சியை பார்த்து தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்க அறநிலையத்துறையில் மற்ற ஸ்கூலுக்கு இதை வந்து முன்னுதாரணமாக எடுத்துட்டு மற்ற ஸ்கூலுக்கும் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து அனைத்து கிளாஸுக்கும் வச்சிருக்கிறோம். ஆனால் மற்ற ஸ்கூல்ல எல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச மருதமலையில் கூட நான் வரலைன்னு நினைக்கிறேன். அதனால இதில் வந்து ஆசிரியர்கள்ட்ட வேண்டுகோள் வைக்கிறது என்ன என்னன்னா, நீங்கள் வந்து நவீன டெக்னாலஜிக்குள்ள கொஞ்சம் உள்ளே போகணும். வாங்கி கொடுத்துட்டா அதை பயன்படுத்துறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஆசிரியர்களோட மாணவர்களுக்கு உதாரணங்கள் காட்டும் போதும் சரி, ஒரு படம் முன்னாடிலாம் நீங்கள் ஸ்கெட்சு போட்டு ஒரு சாக் பீஸில் படம் வரையணும். இப்போ அப்படி கிடையாது. தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனு எல்லாமே உங்களுக்கு வந்து அதில் கொடுத்துட்றாங்க. விரைவிலே அது பயன்பாட்டுக்கு வரணும். இப்போ குவார்டர்லி எக்ஸாம் முடியுது. நீங்கள் குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வரும்போது ஆசிரியர்கள் மோ நீங்கள் அதிகமாக வந்து சாக் பீஸ் யூஸ் பண்ணுறத விட இந்த ஸ்மார்ட் போர்டை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கும் சுகாதாரமாக உங்களுடைய அந்த சுவாசங்களில் வந்து சாக் பீஸ் துகள் உங்களை அறியாமே போயிட்டு இருக்குன்னுவாங்க ஆசிரியர்களுக்கு. அது நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரிலாம் இனிமேல் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி மாணவர்களுக்கும் அந்த பிரச்சனை வராது. நல்லா பயன்படுத்துங்க. கிளாஸில் வந்து அதை வந்து பாதுகாக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து தலைவர் அவர்கள்ட்ட சொல்லிக்கிற ஐம்பதாவது ஆண்டுலாம் நம்ம கொண்டாட போகிறோம். அதனால பொன்விழா ஆண்டு கொண்டாட போகிறோம். அதையும் சிறப்பாக வந்து நம்மளுடைய முன்னாள் மாணவர்களும் பெற்றோர் ஆசிரியர் கழகமும் நல்லபடியாக அந்த நிகழ்வை நடத்தி தரணும். அதுக்கடையில் இந்த பணிகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கலாம், மிக விரைவில் ந முடியும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு கொண்டாடுற இந்த தருணத்தில் நீங்கள்லாம் ஒரு ஒரு பெருமை. அதாவது நாங்கள் படிக்கும்போது சென்ட் ஜோசப் காலேஜில் நம்ம ஒரு நூறாவது வருஷம் கொண்டாடினாங்க, நூற்றம்பதாவது வருஷம் கொண்டாடினாங்க. அது மாதிரி நீங்களும் இந்த ஐம்பதாவது வருஷத்தில் இந்த ஸ்கூல் இருக்குன்றத பெருமையாக, இந்த ஸ்கூலில் படித்தன்ற பெருமை உங்களுக்குலாம் இருக்குது. அதனால் நல்லா படிக்கணும் அப்படின்றத மட்டும் கருத்தில் வச்சுக்கோங்க. எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த பள்ளிக்குழுவுக்கு, பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கும், முன்னாள் மாணவர்களுக்கும், நம்முடைய இணையாணையர் அவர்களுக்கும், பள்ளிக்குழு தலைவர் இணையாளருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.